Hello friends, welcome back to my channel Sargavi's kitchen. இந்த வீடியோவில் புரட்டாசி மாதம் முதல் சனிக்கிழமை நம்ம வீட்டில் தளிகை வழிபாடு செஞ்சதை உங்கள் கூட வீடியோவை ஷேர் பண்ணிக்கிறேன். 4 மணி போல் தான் எழுந்திருந்தேன். ஸோ குளிச்சுட்டு வரத்துக்குள்ளே 4:30க்கு மேலே ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் வாசலில் கோலம் போட்டுட்டு நம்மளுடைய டே வந்து ஸ்டார்ட் ஆகிடும். நிலைவாசல் பூஜையோடு ஸ்டார்ட் ஆகிடும் இல்லையா? ஸோ இன்றைக்கி வந்து சனிக்கிழமை அப்படிங்கிறதால சங்கு மாதிரி கோலம் போடலாம், அதாவது பெருமாளோட ரிலேட்டடாக இருக்கிற ஏதாவது ஒரு கோலம் போடணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆசைப்பட்டிருந்தேன்.
காலையிலேயே
வந்து தூறல் வந்து ஸ்டார்ட் ஆகிடுச்சு இன்றைக்கி. இத்தனை நாள் வந்து சரியாக மழைலாம் கிடையாது. ஆனால் இன்றைக்கி வந்து சின்ன சின்னதாக தூறல் போட ஆரம்பிச்சிருச்சு. எப்படி கோலம் போடுவோம் அப்படின்னு தெரியல. பட் ஆனால் கோலம் போட்டு முடித்த உடனே அந்த தூறல் வந்து நின்று போச்சு. ரொம்ப லேசான தூறல் இருந்துச்சு, அதுவும் நின்றுடுச்சு. ஸோ அழகாக வாசலில் வந்து கோலம் போட்டாச்சு. ஆக்சுவலாக சங்குக்கு வந்து அச்சு வச்சு அந்த 15 புள்ளியில் போடுவோம் இல்லையா, நார்மல் சங்கு கோலம், அதுதான் போடணும்னு அப்படின்னு ட்ரை பண்ணேன். ஆனால் சரி திடீர்னு அங்கே வாசலில் போய் கோலம் ஸ்டார்ட் பண்ணும்போது இல்லை நம்ம வந்து ரங்கோலியில் கொஞ்சம் டிசைனாக போடணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி வந்து நான் கோலம் போட்டிருந்தேன். கோலம் வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ரங்கோலியை பொறுத்த வரைக்கும் நமக்கு எவ்வளோ பெரிய கோலம் வேணும்னாலும் போட்டுகிட்டே போயிட்டே இருக்கலாம். ஸோ நம்ம மிஸ்டேக் பண்ணாமல் போடுற கோலமாக இருக்கும். அதனாலேயே நான் மோஸ்ட்லி ரங்கோலி சூஸ் பண்ணுவேன். எனக்கு இந்த கம்பி கோலம் வந்து இப்போ ரீசெண்ட் டேஸில் அடிக்கடி போடுறேன். நிறைய பேர் சொல்லியிருக்கீங்க கம்பி கோலம் வந்து போட்டு காட்டுங்க அப்படின்னு சொல்லிட்டு, கண்டிப்பாக நான் உங்களுக்கு வந்து ஒரு வீடியோவில் ஷேர் பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறம் நிலைவாசல்லையும் மஞ்சள் குங்குமம் வந்து இட்டு வச்சுருக்கேன். முன்னாடி நாளே இது செய்யணும் அப்படின்னு நினச்சேன். ஆனால் முன்னாடி நாள் வந்து அந்த லேசான மழை இருந்த காரணத்தினால ஒருவேளை சாரல் அடிச்சிச்சு அப்படின்னா கோலம் எல்லாம் களைஞ்சிரும். அந்த பச்சரிசி மா கோலத்தால் போடுறோம் இல்லையா, அதனால நான் வந்து போட்டு வைக்கல. ஸோ காலையில் தான் அந்த 4:30 மணி போல் தான் வந்து கோலம் எல்லாம் வந்து ஸ்டார்ட் பண்ணி அதுக்கப்புறம் தான் நான் இந்த மஞ்சள் குங்குமம் எல்லா ஒர்க்கும் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருந்தேன். சனிக்கிழமை தளிகையிடுறது முடிஞ்சவங்க காலையிலே அந்த 9 மணிக்குள்ளாரவே வந்து தளிகை வந்து போட்டுருவாங்க. நமக்கு பெரும்பாலும் அந்த காலையில் தளிகை போடுற வழக்கம் கிடையாது. ஏன்னா அதுக்குள்ளே முடியவும் முடியாது நம்மளால். அதனால நான் வந்து ஆஃப்டர்நூன் போல் தான் தளிகை போட்டிருந்தேன். 1:30 மணிக்குள்ளார போடணும் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருந்தேன். ஏன்னா அதுக்கப்புறம் வந்து 3 மணிக்கு மேலே தான் நேரம் சரியாக இருக்குது. ஸோ அதனால் 1:30 மணிக்குள்ளே நம்ம வந்து தளிகை போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருந்தேன். ஸோ எல்லா லைன் பை லைனாக குழந்தைங்கள்லாம் குளிக்க வச்சுட்டு அவங்களுக்கு அந்த நாமம் போட்டு விட்டுட்டு வாசலில் நிலைவாசல் பூஜையும் பண்ணிவிட்டு துளசி பூஜையும் கையோடு முடிச்சுட்டேன். இன்றைக்கி புரட்டாசி சனிக்கிழமை அப்படிங்கிறதால ஒரு குட்டியாக துளசி செடி வந்து நட்டு வச்சுருந்தேன். பொதுவாக இந்த மாதிரி பெருமாளுக்கு உகந்த விசேஷ நாட்களில் வீட்டை சுற்றி எங்கேயாச்சும் ஒரு துளசி செடி வந்து நட்டு வைப்பேன். அது என்னுடைய வழக்கம்.
நிறைய வீட்டை சுற்றி நிறைய துளசி செடி இருக்கும். இந்த அதாவது மருத்துவ ரீதியான மூலிகை செடிகள் வந்து அதிகம். கற்பூரவள்ளி இலை, நொச்சி இலை, அதுக்கப்புறம் துளசி செடி, கருந்துளசி, வெத்தலை, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து வீட்டை சுற்றி அதிகமாக வச்சுருப்பேன். ஸோ இன்றைக்கி புரட்டாசி சனிக்கிழமை அப்படிங்கிறதால ஒரு சின்ன செடி வந்து நட்டு வளர்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். துளசி பூஜையும் முடிச்சிட்டேன். ஸோ அதுக்கப்புறம் தான் வந்து குக்கிங் ஒர்க் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருந்தேன். குக்கிங் ஒர்க் எல்லாம் நான் வீடியோ வந்து எடுக்கலை, ஏன்னா கடகடன்னு செய்யணும் அப்படிங்கிறதால பூஜை ஒர்க் மட்டும்தான் நான் வந்து வீடியோவாக ஷேர் பண்ணியிருக்கேன். இன்றைக்கி தளிகைக்காக உளுந்து வடை, அதுக்கப்புறம் புளி சாதம், அதுக்கப்புறம் வந்து எலுமிச்சை சாதம். இந்த எலுமிச்சை சாதத்துக்கு நம்ம ஆல்டர்னேட்டாக வந்து நெல்லிக்காய் சாதம் கூட செஞ்சுக்கலாம். ஸோ எலுமிச்சை சாதம் வந்து செஞ்சுருந்தேன். அதுக்கப்புறம் வந்து தயிர் சாதம், அதுக்கப்புறம் தேங்காய் சாதம், அதுக்கப்புறம் வந்து சக்கரை பொங்கல், வெல்லம் தளிகை இடுறதுக்காக அதை வந்து சக்கரை பொங்கலும் வந்து செஞ்சுருந்தேன். ஸோ இதெல்லாம் தான் செஞ்சிருந்தேன். அதுக்கப்புறம் சுண்டல், இதெல்லாம் வச்சு நம்ம பெருமாளுடைய முகம் தளிகை வச்சு போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து வச்சுருக்கேன். ஆல்ரெடி நம்ம சேனலில் பெருமாள் ஃபேஸ் வந்து தளிகையில் நம்ம எப்படி ரெடி பண்ணலாம் அப்படிங்கிறத நான் ஒரு வீடியோவாக ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோலையும் ஓரலாக வந்து கொடுத்துருக்கேன், மிஸ் பண்ணாமல் பாருங்கள். ஸ்கிப் பண்ணீங்க அப்படின்னா அதை பார்க்க முடியாது. ஸோ தளிகை போடும்போது கண்டிப்பாக ஷேர் பண்ணியிருக்கேன். இன்றைக்கி வந்து சிவப்பு கொண்ட கடலை, இதை வந்து கருப்பு கொண்ட கடலை அப்படின்னு சொல்லுவாங்க. இதை தான் வந்து வேக வச்சு தாளித்து எடுத்து வச்சுருக்கேன். ஸோ இதெல்லாம் தான் தளிகைக்கு. சாப்பாட்டு வேலை முடிஞ்சதுமே, தளிகைக்கான ஏற்பாடுகள்லாம் முடிஞ்சதுமே பெருமாள் அலங்காரம் செய்யறதுக்கு நான் ரெடி பண்ணிட்டேன். நம்ம வீட்டில் நாராயணர், சத்யநாராயணர் ஃபோட்டோ இருக்கும். அதுக்கப்புறம் வந்து மகாவிஷ்ணு, மகாலட்சுமியுடைய நின்ற கோலத்தில் இருக்கிற உருவப்படம் இருக்கும். அதுக்கப்புறம் திருப்பதி வெங்கடாச்சலபதி வெங்கடாச்சலபதி வந்து தாயாரோடு இருக்கிற அந்த உருவப்படம் இருக்கும். அதுக்கப்புறம் வெங்கடேஷ பெருமாள் விக்கிரகம் இருக்கும். இதெல்லாம் எடுத்து வச்சு அலங்காரம் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் நம்ம நார்மலாக அபிஷேகம் செய்கிற விக்கிரகங்களுக்கு அபிஷேகம் செய்கிறதுக்காக எடுத்து வச்சுருக்கேன். துளசி தீர்த்தம், பானகம், வெற்றிலை பாக்கு வச்சு நான் வந்து அபிஷேகம் ஸ்டார்ட் பண்ணிட்டேன். பூஜையின் போது கலசம் ஆவாகனம் செஞ்சு நான் வந்து தளிகை இட்டுருவேன். பொதுவாக கலச வழிபாடு அப்படிங்கிறது நான் வீட்டில் நிரந்தரமாக செஞ்சுட்டு வர விஷயம். ஸோ இது போல் நம்ம விசேஷ பூஜைகள் செய்யும்போது கலசம் வச்சு வழிபாடு செய்கிறது மிகவும் விசேஷம். அந்தந்த தெய்வத்தை கலசத்திலே ஆவாகனம் செய்து எழுந்தருளச் செய்து நம்ம வழிபாடு செய்கிறது அதி விசேஷமானது. அதுக்கப்புறம் மற்ற தெய்வங்களுக்கும் மலர்களால் அலங்காரம் செஞ்சு மேலே மேடையிலையும் வந்து தீபம் ஏற்றி வச்சுருக்கேன். கீழே பெருமாளுக்கும் வந்து தளிகை இடுறதுக்காக எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. ஸோ இங்கே வந்து எங்கள் வீட்டு வழக்கம் இந்த நாமம் போட்டு அதுக்கு மேலே துளசி மாலை சாத்தி பெருமாளுக்கு மாவிளக்கு ஏற்றி வழிபாடு செய்கிறது வழக்கம். ஸோ அதுக்கான ஏற்பாடும் ரெடி ஆயிடுச்சு. அபிஷேக வழிபாடும் வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டேன். இந்த அபிஷேகம் செய்யும் பொழுது எனக்கு பெருமாளுடைய ஸ்துதிகள், பெருமாளுடைய ஸ்தோத்திரங்கள், அப்படி இல்லை அப்படின்னா விஷ்ணு சகஸ்ரநாமம் கேட்டுகிட்டே வந்து செய்யலாம். அப்படி எதுவுமே தெரியல அப்படின்னா பெருமாளுடைய நாமம் மட்டுமாவது சொல்லி நம்ம 108 முறை சொல்லி நம்ம அபிஷேக வழிபாடு செய்யறது ரொம்ப ரொம்ப நல்லது. இன்னைக்கு பெருமாளுக்கு அபிஷேகமாக மஞ்சள்ல இருந்து ஆரம்பிச்சிருந்தேன். மஞ்சள் அபிஷேகம், பச்சரிசி மாவு, தேன், பால், தயிர், சந்தனம், அதுக்கப்புறம் பன்னீர் அபிஷேகம் இதெல்லாம் வந்து செஞ்சுருந்தேன். ஸோ ரொம்ப எளிமையாக வந்து அபிஷேகம் முடிச்சுக்கிட்டேன். ஏன்னா கடகடன் நமக்கு வந்து தளிகை வந்து இடணும். தளிகை நேரம், அந்த நேரம் வந்து சரியான நேரத்தில் தளிகை இடுறது தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதுக்காக நேரம் குறைவு காரணமாக அபிஷேகமும் குறைச்சிக்கிட்டேன். ஏன்னா நமக்கு 4 சனிக்கிழமைகள் இருக்குது. ஸோ ஒவ்வொரு சனிக்கிழமையும் நம்ம அபிஷேக வழிபாடு செய்வோம். அடுத்தடுத்து நம்ம செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டேன். முதல் சனிக்கிழமையே நான் வழிபாடு செஞ்சதுக்கான காரணம், அடுத்தடுத்த சனிக்கிழமைகளில் அடுத்தடுத்த விழாக்கள் வருது. அதோட நமக்கும் வந்து பூஜை செய்யறதுக்கான உடல்நிலை கரெக்டாக இருக்கணும். ஸோ அதெல்லாம் பிளான் பண்ணி தான் நான் முதல் சனிக்கிழமையே வழிபாடு முடிச்சிட்டேன். ஸோ மூன்றாவது சனிக்கிழமை, நான்காவது சனிக்கிழமை கொஞ்சம் ஃபெஸ்டிவல்ஸ் டேஸ் இருக்கிறதால அந்த டைம்லேயும் நம்மளால் செய்ய முடியாது. அப்போது வந்து நம்ம ரொம்ப எளிமையாக அபிஷேகம் செஞ்சுட்டு ரொம்ப எளிமையான நிவேதனம் செஞ்சு வழிபாடு செய்வோம். அதுக்காக தான் நான் முதல் சனிக்கிழமையே வழிபாடு செஞ்சுட்டேன். புரட்டாசி மாதம் பிறந்த முதல் சனிக்கிழமை வழிபாடு செய்கிறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷம். இந்த புரட்டாசி மாதங்களில் வேண்டுதல் வச்சுக்கிட்டு திருப்பதி பாத யாத்திரையாக போகிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. திருப்பதி பெருமாளுக்கு உண்டியல் கட்டி வச்சு அவங்களுடைய வேண்டுதலை வைக்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. இப்படி பெருமாளுக்கு நிறைய வேண்டுதல்கள் வைப்பாங்க. இந்த குறிப்பிட்ட நாளில் இந்த வேண்டுதல் வந்து எங்களுக்கு நிறைவேறிடணும் அப்படின்னு சொல்லிட்டு பெருமாளை நினச்சி இன்றைக்கும் நம்ம வந்து நிறைய வேண்டுதல்கள் வச்சு உண்டியல் கட்டுற வழக்கம் இருக்கும். இந்த உண்டியலை வந்து நம்ம திருப்பதி எடுத்துகிட்டு போயிட்டு பெருமாளை தரிசனம் பண்ணுறதுக்கு நம்ம வந்து அந்த உண்டியல் காணிக்கை வந்து செலுத்துவோம். அந்த திருப்பதியில் இருக்கிற உண்டியலில் வந்து நம்முடைய காணிக்கைகளை செலுத்துவோம். திருப்பதியில் இருக்கிற இந்த பிரம்மாண்டமான 7 அடி உயர துணியாலான இந்த உண்டியலுக்கு காவாலம் அப்படின்னு பெயர். இறைவன் தானாகவே விரும்பி வந்து எழுந்தருளிய தலங்கள் மிகவும் சிறப்புக்குரியவை. அப்படி திருமால் விரும்பி எழுந்தருளிய திருத்தலங்களாக திருவேங்கடம், திருவரங்கம், ஸ்ரீமுஷ்ணம், நைமிசாரண்யம், நாங்குநேரி, புஷ்கரம், சாலக்கிராமம் போன்றவை சொல்லப்படுகிறது. இவற்றுள் திருவேங்கடம் என்கிற திருமலை திருப்பதி பிரசித்தி பெற்றது. இங்கே அருள்பாலிக்கின்ற வெங்கடாச்சலபதி சேஷாச்சலம், வேதாச்சலம், கருடாச்சலம், ரிஷபாத்ரி, அஞ்சனாத்ரி, நாராயணகிரி, வெங்கடாச்சலம் அப்படின்னு 7 மலைகளுக்கு சொந்தக்காரர். அதனால தான் இவரை நாம ஏழுமலையான் அப்படின்னு சொல்றோம். ஸ்ரீ வெங்கடேச பெருமாள் கோவில் கொண்ட இடம் திருமலை அப்படின்னும், அவருடைய தேவியான ஸ்ரீ பத்மாவதி தாயார் குடிகொண்டுள்ள மலை அடிவாரம் திருப்பதி அப்படின்னு நாம சொல்றோம். இந்த ரெண்டுமே சேர்த்து தான் நம்ம திருமலை திருப்பதி அப்படின்னு சொல்லுவோம்.
மேல் திருப்பதி கீழ் திருப்பதி அப்படின்னும் ஒரு சிலர் வந்து இதை வழக்கமா சொல்றது உண்டு. உலகிலேயே பெரிய, அதாவது மாபெரும் பணக்கார கடவுள் யார் அப்படின்னு கேட்டா சின்ன குழந்தை கூட திருப்பதி வெங்கடாச்சலபதி அப்படின்னு யோசிக்காம சொல்லிடும். அந்த அளவுக்கு திருப்பதி ஏழுமலையான் பிரசித்தமானவர். திருப்பதி ஏழுமலையானை தரிசிக்கும் பக்தர்கள் உண்டியல் காணிக்கையை செலுத்துறதுக்கு அந்த உண்டியல்ல போடுற அந்த காணிக்கை நாம பெருமாளுக்கு சேருது அப்படின்னு நினைக்கிறோம். ஆனா அதுதான் கிடையாது. அது வந்து நம்ம கொடுக்குற அந்த காணிக்கையை வச்சுதான் பெருமாள் வந்து குபேரன் கிட்ட கடன் வாங்கின அந்த கடன் தொகைக்கு வட்டி மட்டும் இந்த கலியுகத்துல கட்டிட்டு இருக்காராம். ஸோ அந்த மாதிரி தான் இருக்கு. அதுக்கு எடுத்துக்காட்டா இந்த கோவில்ல வந்து அந்த உண்டியல் செலுத்தும் போது ஒரு சில விஷயங்களை நம்ம பார்க்கலாம். காவாலம் அப்படின்னு அழைக்கப்படுற இந்த உண்டியல் நிரம்பியதும் திருப்பதி தேவஸ்தான ஊழியர்கள் வந்து உடனடியா அந்த உண்டியலை வந்து அப்புறப்படுத்தி வேறு உண்டியலை கொண்டு வந்து அங்க வச்சிருவாங்க. காலியா இருந்த உண்டியல் ஒரே நாள்ல நிரம்பி வேறு உண்டியல் மாற்றும் நிகழ்வு திருமலையில வந்து ரொம்ப ரொம்ப சர்வ சாதாரணம். அந்த அளவுக்கு காணிக்கைகள், உண்டியல் காணிக்கைகள் வந்து இங்க வந்து அதிகமாவே இருக்கும். பக்தர்கள் உண்டியல் காணிக்கை செலுத்துவதில் ஒரு சுவாரஸ்யமான விஷயமும் இந்த திருப்பதியில இருக்கு. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏழுமலையான தரிசிக்க செல்லும் பக்தர்கள் கருவறையில இருக்கிற சுவாமியை தரிசனம் செஞ்சுட்டு பிரகாரத்தை வலம் வந்து வழியில காணிக்கை உண்டியல் வைக்கப்பட்டிருக்கும். அதுல காணிக்கை செலுத்துவதற்கு வரிசையில நின்றுதான் நம்ம செலுத்துற மாதிரி இருக்கும். அப்படி நம்ம காணிக்கை செலுத்துவதற்கு வரிசையில் நிற்கும் போது ஒருவர் காணிக்கை செலுத்தியாக உண்டியல் நிரம்பிடுச்சு அப்படின்னா உடனே தேவஸ்தான ஊழியர்கள் அந்த நபரை வந்து ஒரு ரூபாயாக இருந்தாலும் உண்டியல்ல செலுத்த அனுமதிக்க மாட்டாங்க.
நேரத்தில் உடனடி.
உடனே அந்த உண்டியலை வந்து மாத்தி வச்சிருவாங்க. அதுக்கப்புறம் தான் அந்த உண்டியல் மாத்தி வச்சதுக்கு அப்புறம் தான் பக்தர்களை வந்து அதுல புதிதாக உண்டியல் காணிக்கை செலுத்த விடுவாங்க. அப்படி முதலில் நின்ற இரண்டு பக்தர்கள் புதியதாக வைக்கப்பட்ட உண்டியல்ல காணிக்கை செலுத்தியதும் அவர்கள் இருவரையும் திருப்பதி தேவஸ்தான ஊழியர்கள் தங்களுடன் அழைத்து செல்வார்கள். அதோட சீல் வைக்கப்பட்ட உண்டியலையும் எடுத்துட்டு சீல் வைக்கப்பட்ட உண்டியலானது காணிக்கை என்னும் இடத்தில் பத்திரப்படுத்தப்படும். அப்போது தேவஸ்தான ஊழியர்கள் அங்க இருக்கிறவங்க தங்களோட வந்த பக்தர்கள் கிட்ட இந்த உண்டியல் நிரம்பி விட்டது, இதை கச்சிதமாக சீல் செய்து எடுத்துக்கொண்டு போனார்கள், அப்படி அப்போது நான் கூட இருந்தேன், அதாவது உடன் இருந்தேன் அப்படின்னு சாட்சி கையெழுத்து வந்து கேட்பாங்க. இது வந்து நம்ம பயப்படாம இந்த கையெழுத்து வந்து போடலாம். இது வந்து ஒரு சம்பிரதாயமா அந்த கோவில்ல கடைபிடிக்கப்படுது. ஸோ இந்த மாதிரி பக்தர்கள் கிட்ட ஏதேனும் ஒரு இரண்டு பக்தர்கள் கிட்ட வந்து அவங்க கையெழுத்து வந்து வாங்கி வைப்பாங்க. இந்த காலத்துல எங்குமே சிசிடிவி கேமரா இருக்கிற இந்த காலத்துலயும் இது போன்ற ஒரு நடைமுறை ஏன் அந்த கோவில்ல கடைபிடிக்கிறது அப்படின்னா, பழங்காலம் தொட்டு, அதாவது முந்தைய காலம் தொட்டு இந்த சம்பிரதாயம் வந்து அந்த கோவில்ல கடைபிடிக்கப்பட்டிருக்குது. அதனால இன்னைக்கு வரைக்குமே அந்த சாட்சி கையெழுத்து வாங்குற நடைமுறை வந்து திருப்பதியில வந்து இருக்கு.
இதை வந்து தேவஸ்தானம், திருப்பதி தேவஸ்தானம் தொடர்ந்து கடைபிடிச்சிட்டு தான் வராங்க. இது ஒரு சம்பிரதாயமாவே இருக்கு. இதுல கூடுதல் சிறப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இறைவனுடைய உண்டியல் காணிக்கையை கையெழுத்திட்ட அந்த 2 பக்தர்களுக்கு மறுபடியும் ஒரு முறை ஏழுமலையான இலவசமா நம்ம அதுவும் பக்கத்துல இருந்து தரிசிக்கிற வாய்ப்பு தேவஸ்தானம் வழங்குது. அதாவது இந்த தரிசனத்தின் போது அவர்களை வந்து சீக்கிரம் சீக்கிரம் அப்படின்னு சொல்லிட்டு அவசரப்படுத்த மாட்டாங்க. அதனால நின்று நிதானமா அவங்க வந்து ஏழுமலையான தரிசனம் செய்யலாம். இந்த பாக்கியம் அப்படிங்கிறது அந்த திருப்பதி தேவஸ்தானம், திருப்பதி கோவிலுக்கு போற ஏதோ ஒரு, அதாவது கிட்டத்தட்ட ஆயிரத்துல லட்சத்துல இப்படி ஏதேனும் 2 பக்தர்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம எல்லா கோவிலுக்கும் காணிக்கை செலுத்துறது உண்டு. நம்மளால முடிஞ்ச காணிக்கையை பக்தர்கள் எல்லா உலகத்துல இருக்கிற அத்தனை கோவில்களையும் காணிக்கையா செலுத்துறாங்க. இருந்தாலும் திருப்பதியில மட்டும் எந்த ஆலயத்திலும் இல்லாத அளவுக்கு பணம் கொட்டோ கொட்டோன்னு கொட்டுது அப்படின்னா காரணம் இல்லாமையா இருக்கும். அதற்கு புராணத்துல இருந்து ஒரு நிகழ்வை வந்து நம்ம எடுத்துக்காட்டா வச்சுக்கலாம். ஆகாசராஜனுடைய மகள் பத்மாவதி தாயாரை விரும்பிய ஸ்ரீனிவாசன், அதாவது வேங்கடவன், அந்த தேவியை மனம் முடிப்பதற்காக திருமண ஏற்பாடுகளை கவனிச்சிட்டு இருந்தாரு. அந்த நேரத்துல லக்ஷ்மி தேவி ஸ்ரீனிவாச பெருமாளை விட்டு விலகி இருந்தாங்க. எப்பவுமே இறைவனின் நெஞ்சில் வசிக்கும் லக்ஷ்மி தேவி இல்லாத காரணத்தினால திருமண செலவுக்கான பணத்திற்கு கூட பெருமாள் மிகவும் கஷ்டப்படுறாராம். பணம் இல்லாம திருமண ஏற்பாடு எப்படி செய்ய முடியும்? அதுவும் ஒரு மன்னனுடைய மகளை கல்யாணம் செய்யறது அப்படிங்கிறது சாதாரண விஷயமும் இல்லை. தன்னுடைய திருமணத்திற்காக பணம் எப்படி ரெடி பண்ணணும், அதாவது தயார்படுத்தணும் அப்படின்னு தெரியல. அந்த நேரத்துல தான் இந்த உலகத்துல இருக்கிற எல்லா செல்வ வளங்களையும் பெற்ற பெரிய செல்வந்தனாக இருக்கக்கூடிய குபேரன் பெருமாளுக்கு திருமணம் செய்யறதுக்காக கடன் உதவி செய்கிறார். பார்வதியை தான் திருமணம் செய்து கொள்ள போகிறேன், லக்ஷ்மி இப்போது என்னுடன் இல்லாத காரணத்தினால என்னிடம் செல்வம் இல்லை, எனவே திருமணத்திற்கு தேவையான பணத்தை நீ தான் எனக்கு கொடுக்கணும் அப்படின்னு பெருமாளும் குபேரர்கிட்ட கடன் வாங்கிக்கிறாரு. ஸ்ரீனிவாச பெருமாளுடைய வேண்டுகோளுக்கு குபேரன் மகிழ்ச்சியுடன் சம்மதித்தான். எவ்வளவு தேவையோ அவ்வளவு பணத்தை கொடுப்பதாக ஒப்புக்கொண்டான்.
அதன்
அதன்படியே ஸ்ரீனிவாசருக்கு குபேரர் கொடுத்த தொகை அப்படிங்கிறது 1,14,00,000 பொன் அப்படின்னு நிறைய நூல்கள்ல வந்து குறிப்பிட்டிருப்பாங்க. இந்த கடனை வந்து குபேரர்கிட்ட ஸ்ரீனிவாச பெருமாள் பத்திரமா எழுதி வாங்கி எழுதிக்கிறாரு. அதுக்கப்புறம் குபேரன் கிட்ட வந்து, நீ கொடுத்த இந்த பணத்துக்கு கலியுகத்துல வட்டி மட்டும் செலுத்துறேன், கலியுகம் முடிஞ்சதுக்கு அப்புறம் உன்னுடைய அசலையும் நான் கொடுக்கிறேன் அப்படின்னு பெருமாள் ஒப்புக்கொண்டாராம். அதன் பலனாகத்தான் இப்ப வரைக்கும் தன்னை தேடி வருகின்ற பக்தர்களிடம் அவர்களின் பாவ கணக்குகளுக்கு ஏற்ப பணத்தை வசூல் செய்து பக்தர்களின் பாவங்களை போக்குவதோடு குபேரனின் கடனையும் அடைத்து கொண்டிருக்கிறாராம் பெருமாள். இப்படி ஒரு கதையை நாம நிறைய கேள்விப்பட்டிருப்போம். எது எப்படியோ இந்த புரட்டாசி மாதத்துல பெருமாளை வழிபாடு செய்யற அந்த ஆனந்தம் இருக்கு பாருங்க, அது அப்பேற்பட்ட சந்தோஷத்தை நமக்கெல்லாம் தரக்கூடியது.
பெருமாளுக்கு தளிகை இடும்போது அவரவருடைய விருப்பம்தான். ஒரு சிலர் வந்து பூண்டு வெங்காயம் இதெல்லாம் சேர்க்காம பெருமாளுக்கு இந்த மாதிரி கலவை சாதம் செஞ்சு படையல் போடுறது வழக்கம். ஒரு சிலர் வந்து நல்ல சாம்பார், வடை, பொரியல், பாயசம், அவியல், அப்பளம் இப்படி எல்லா வகையான உணவுகளையும் வச்சு தளிகை இடுறது வழக்கம். ஸோ ஒவ்வொருத்தருக்கும் அவங்களுக்கு எப்படி தளிகையிடணும் அப்படிங்கிற விருப்பம் இருக்கோ அதன்படி நம்ம செஞ்சுக்கலாம். இது வந்து புரட்டாசி மாதம் முதல் சனிக்கிழமை அப்படிங்கிறதால பூண்டு வெங்காயம் எதுவுமே சேர்த்துக்காம பெருமாளுக்கு வந்து கலவை சாதம், 5 வகையான கலவை சாதம், அதுக்கப்புறம் உளுந்து வடை, அதுக்கப்புறம் வந்து கருப்பு கொண்டக்கடலை இதெல்லாம் செஞ்சு தான் அவருடைய முகத்தை அழகாக இதில் வரைஞ்சி நான் வந்து தளிகையிட்டிருந்தேன். ஸோ ஒவ்வொரு வாரமும் அவருக்கு தளிகை வழிபாடு நான் செய்வேன். ரொம்ப எளிமையாக நான் செஞ்சுப்பேன். மாவிளக்கு அப்படிங்கிறது இந்த புரட்டாசி மாதத்தில் நம்ம ஏதாவது ஒரு வாரம் போடலாம். அப்படி இல்லை அப்படின்னா 4 வாரமும் அந்த சனிக்கிழமை தோறும் நம்ம மாவிளக்கு போட்டு கூட நம்ம வழிபாடு செய்யலாம். இந்த சாப்பாடு நம்ம முகத்தை வரைஞ்சிடுறோம் இல்லையா, இதை வந்து நம்ம எப்போ எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கீங்க. பொதுவாக தளிகை இட்டுட்டு வழிபாடெல்லாம் முடித்து நம்ம கொடுக்குறோம் இல்லையா அந்த கற்பூர ஆராதனை, அந்த கற்பூரம் வந்து குளிர்ந்ததுக்கு அப்புறம் கொஞ்சம் அந்த கற்பூர தீபாராதனை தட்டை வந்து முன்னாடி இழுத்து விட்டுட்டு அதுக்கப்புறம் இலை தளிகையையும் வந்து கொஞ்சம் லேசாக அசைச்சு விடணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதுக்கப்புறம் நீங்கள் வந்து எடுத்து இதை வந்து பிரசாதமாக வீட்டில் இருக்கிறவங்க எல்லாரும் சாப்பிடலாம். அதோட உங்களுக்கு வந்து காக்காக்கு வைக்கிற பழக்கம் இருக்குது. ஏன்னா முதல் தளிகை சாப்பாடு எடுத்து உடனே காக்கைக்கு வந்து வைப்பாங்க. அந்த வழக்கம் இருக்குது அப்படின்னாலும் அதையும் நீங்கள் வந்து செஞ்சுக்கலாம். ஸோ இந்த மாதிரி தான் நம்ம வந்து தளிகை இட்டுக்கணும். அதுக்கப்புறம் வந்து சனிக்கிழமை விரதம் இருக்கும்போது, இந்த புரட்டாசி மாதத்தில் சனிக்கிழமை விரதம் இருக்கும்போது விரதம் முடிஞ்சதும் நீங்கள் கம்பல்சரி துளசி தீர்த்தம் எடுத்துக்கிட்டு தான் உங்களுடைய விரதத்தை முடிக்கணும். இந்த புரட்டாசி மாதம் முழுக்க துளசி தீர்த்தம் கட்டாயம் நீங்களும் வீட்டில் இருக்கிற எல்லாருக்குமே நீங்கள் கொடுங்க. அது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த கிளைமேட் இப்போ இருக்கிற காலகட்டத்தை சரி செய்யக்கூடிய ஒரு மருந்தாகவும் நமக்கு இந்த துளசி தீர்த்தம் பயன்படுது.
அதே போல்
பானகம், இந்த பானகம் வைக்கும் பொழுதும் நாம் வெல்லம் அல்லது பனங்கற்கண்டு, பனை வெல்லம் இது மாதிரி நம்ம சேர்த்துக்கலாம். அதில் துளசி, ஏலக்காய், கிராம்பு, அதுக்கப்புறம் வந்து பச்சை கற்பூரம் இதெல்லாம் சேர்த்து சுத்தமான தண்ணீர் விட்டு கலக்கி வைக்கணும். ஸோ இப்படியும் நம்ம வந்து பானகம் ரெடி பண்ணி அதை மட்டுமே கூட நம்ம மாவிளக்கு ஏற்றி நிவேதனமாக வச்சு ஒரு சனிக்கிழமை நம்ம வழிபாடு செய்யலாம். முடிஞ்ச வரைக்கும் நெய் தீபம் ஏற்றி பாருங்க, ரொம்ப நல்லது, விசேஷமானது.
இந்த வழிபாடெல்லாம் முடிச்சதுக்கு அப்புறம் தான் நம்ம வந்து நம்முடைய விரதத்தை வந்து முடிக்கணும். துளசி தீர்த்தம் எடுத்துட்டு விரதத்தை வந்து முடிக்கணும். அன்னைக்கு தினம் நீங்கள் சமைச்ச, உங்கள் வீட்டில் சமைச்ச உணவை யாராவது ஒருத்தருக்காவது அன்னதானமாக கொடுங்க. அந்த சாப்பாடு யாராவது ஒருத்தராவது சாப்பிடட்டும். அது வந்து பெருமாளுக்கே நாம் கொடுக்குற மாதிரி. அதனால நம்ம சமைச்சு நம்மளே சாப்பிட்றது அப்படிங்கிறது அதை விட முக்கியமான விஷயம் மற்றவங்க சாப்பிட்றது. அதுலேயும் சாப்பாடு ரொம்ப கஷ்டப்படுறவங்களுக்கு கொடுக்கறது விசேஷம். இல்லை கோவிலில் அன்னதானம் செய்கிறீங்க அப்படின்னா அது பெரிய புண்ணியம். ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு பிடிச்ச அன்னதானங்களை நீங்கள் தாராளமாக செய்யலாம். என்னுடைய வீட்டில் அழகாக சனிக்கிழமை விரதம் கம்ப்ளீட் ஆகிடுச்சு. சனிக்கிழமை பூஜை வழிபாடு, தளிகை வழிபாடு எல்லாம் முடிச்சுட்டு பெருமாளுக்கு கோவிந்தா கர போடணும் இல்லையா? அது என்னவோ தெரியல, ஒவ்வொரு வருஷமும் நானும் பார்க்குறேன். என்னோட சின்ன வயசு முதல் அந்த பூஜை பண்ணுற வரைக்கும் நான் அமைதியாக தான் இருப்பேன். அந்த கோவிந்தா அப்படிங்கிற வார்த்தையை சொல்லும்போது என்ன அறியாமல் கண்களில் வந்து தண்ணீர் வந்துடும். அது நிறைய பேருக்கு வந்து நான் பார்த்துருக்கேன். அந்த கோவிந்தா கோவிந்தா அப்படின்னு சொல்லிட்டு பெருமாளை கூப்பிட்டு நம்ம வழிபாடு செய்யும்போது நிறைய பேர் அவங்களையே அறியாமல் அவங்க கண்கள்ல இருந்து தண்ணீர் வர்றதை நான் பார்த்துருக்கேன். அது நமக்குள்ள இருக்கிற பக்தியையும் நமக்குள்ள இருக்கிற பெருமாள் மீதான உண்மையான சிநேகத்தையும் வெளிக்காட்டுற விதம் அது. ஏன்னா இதை வந்து ஒரு சிஸ்டர் வந்து கமெண்ட்ல சொல்லியிருந்தீங்க, கோவிந்தா அப்படின்னு நான் சொல்லும்போது நான் என்ன அறியாமலே அழுறேன்க்கா அப்படின்னு சொல்லிட்டு. அது வந்து வாஸ்தவமான விஷயம்தான். எல்லாரும் அதை ஃபீல் பண்ணுவோம். ஏன் அப்படின்னா அந்த பக்தியோட காரணம்தான். பெருமாள் மேலே நாம் வச்சிருக்கிற அன்பு, நமக்கு பெருமாள் மேலே இருக்கிற பக்தி, இதெல்லாம் தான் நம்ம கண்களில் கண்ணீராக வருது. ஸோ அதுக்கெல்லாம் வந்து நம்ம ஃபீல் பண்ண தேவையில்லை. அது வந்து ஒரு நல்ல விஷயம்தான். எங்கள் வீட்டில் தளிகை வழிபாடு அழகாக முடிஞ்சிருச்சு. அவர் வந்து தேங்காய் உடைச்சி சூடம் காட்டி பெருமாள் வழிபாடு செஞ்சிட்டோம். குழந்தைங்களும் ரொம்ப அழகாக நாமம்லாம் போட்டுட்டு ரொம்ப க்யூட்டாக நான் கோவிந்தா அப்படின்னு சொல்லும்போது கையெடுத்து கும்பிட்டாங்க. ரொம்ப க்யூட்டாக இருந்துச்சு பார்க்குறதுக்கே. ஸோ ரொம்ப ஹாப்பியாக இந்த புரட்டாசி மாதம் முதல் சனிக்கிழமை எங்கள் வீட்டில் பூஜை வழிபாடெல்லாம் முடிஞ்சுது. உங்கள் வீட்டில் நீங்கள் புரட்டாசி தளிகை எப்படி இடுவீங்க அப்படிங்கிறதையும், எத்தனை சனிக்கிழமை நீங்கள் வழிபாடு செய்வீங்க அப்படிங்கிறதையும் மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். பெருமாளுடைய அனுக்கிரகம் எல்லாருக்கும் பரிபூரணமாக கிடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பெருமாளை வேண்டிக்கலாம். குழந்தை பாக்கியம் இல்லாதவங்க, திருமண தடை இருக்கிறவங்க, ரொம்ப நாள் நினச்ச காரியம் நடக்காமல் இருக்கிறவங்க எல்லாருமே இந்த வழிபாடு செய்கிறதன் மூலமாக நிச்சயமாக அது நடக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை நமக்கு இருக்குது. அதே போல் பெருமாள் வழிபாட்டில் நாம் முதல்ல கவனிக்க வேண்டியது விநாயகர் வழிபாடு, குலதெய்வ வழிபாடு. இந்த புரட்டாசி மாதம் முழுக்கவும் குலதெய்வத்திற்கும் வழிபாடு செய்கிறது விசேஷம். ஏன்னா இந்த மாதம் முழுக்கவுமே எல்லா தெய்வங்களுக்குமே சிறப்பான விசேஷங்கள். ஏன்னா நவராத்திரி காலமும் இந்த புரட்டாசி மாதத்தில் தான் வரும். ஸோ ரொம்ப ஒரு பக்திமயமான மாதம் அப்படிங்கிறதால நம்ம குலதெய்வத்திற்கும் வழிபாடு செய்கிறது உகந்தது. நான் தளிகை இடும்போது வந்து கொண்டக்கடலை வைக்கவே மறந்துட்டேன். ஸோ ஃபைனலாக பூஜையெல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் வந்து கொண்டக்கடலை வச்சுருந்தேன். இந்த மாதிரி சம் மிஸ்டேக் வந்து நான் நிறைய பண்ணியிருக்கேன். ஸோ நீங்களும் இது போல் பண்ணியிருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். பூஜையின் போது ஹரிபரியாக நான் நிறைய விஷயம் செய்வேன். பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு சின்ன சின்ன மிஸ்டேக்ஸ் பண்ணியிருப்பேன். ஸோ இதெல்லாம் வந்து சர்வசாதாரணமாக ஒரு மனுஷன் செய்கிற விஷயந்தான். ஸோ இதுக்கெல்லாம் நம்ம வந்து தயங்கவே தேவையில்லை. கடவுள் நம்முடைய பக்தியை மட்டும்தான் பார்ப்பார். நம்ம செய்கிற சிறு சிறு தவறுகளை, அதாவது பக்தி சார்ந்த தவறுகளை அவர் வந்து பெருசாக எடுத்துக்க மாட்டார். உண்மையான பக்தியும் அன்பும் போதும் இறை வழிபாட்டில். நன்றி. அடுத்த விளாகில் பார்க்கலாம். பாய்.